வணக்கம், நான் உங்கள் தமிழ்மாறன். இது நியூஸ் லைட் வலைக்காட்சி. இன்னைக்கு மை சென்னை வலைக்காட்சியுடைய தோழர் கோபி அவர்களை நம்ம நேர்காணல் பண்ண இருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நடிகர் விஜய் அவர்கள் பெரியாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பெரியார் திடலுக்கு வந்து மலர் வளையம் வச்சு பெரியாருக்கு மரியாதை செலுத்திருக்காங்க இல்லையா? இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த நகர்வு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயமே இல்லை. ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சீமானுடைய அந்த புரளி அரசியல் இருக்கு இல்லைங்களா, அந்த புரளி அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. சப்போஸ் விஜயின் காலத்திற்கு அப்புறமேட்டு நான் தான் விஜய்க்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தேன்னு சீமான் எந்த ஒரு கதையும் விட முடியாது. சீமானுடைய கதைக்கு வந்துட்டு தன்னோட அரசியல் வரவுக்கு சீமான் கட்டிய அத்தனை கதைகளுக்கு ஆரம்பத்தில் முற்றுப்புள்ளி வச்சுட்டான் விஜய். விஜய் வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீமான் அது வரைக்கும் முன்னாடி பேசினது எல்லாமே செல்லா காசாக தான் இருக்குது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்காக தான் முதல்ல அடி போட்டாங்க. இப்ப விஜயோட கூட்டணிக்கு போவாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விதான். ஆரம்பத்துல இருந்தே நான் தனித்து தான் நிற்பேன், என் கூட கூட்டணி யாருமே வரமாட்டாங்கன்னு சீமான் சொல்றதே முழுக்க முழுக்க பொய். சீமான் பல கட்சிகளோட பல இயக்கங்களோட கூட்டணி சேர்த்து வச்சுதான் தேர்தலை சந்திச்சிருக்கிறாரு. களஞ்சியமோட அமைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா களஞ்சியமும் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும் இதெல்லாம் வந்து கூட்டணி தான் சேரும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் மறைச்சிக்கிட்டு வழக்கம் போல தன்னுடைய வாய்ச்சவடாலால எல்லா உண்மைகளும் மறைச்சு தான் சீமான் வந்துட்டு எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தார் அப்படின்னு தான் பார்க்க முடியும். அதே மாதிரிதான் விஜயோட அரசியலையும் தனக்கு லாபப்படுத்திக்கணும். ஏன்னா விஜயோட அரசியலால அதிகமா அடி வாங்க போறது சீமான் தான். இங்க திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ ஏன் பிஜேபிக்கோ கூட பெரிய பாதிப்பு இல்லை, சீமானுக்கு பாதிப்பு. ஏன்னா சீமான் கட்சியில இருக்க முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே விஜயோட ரசிகர்கள். சீமானே வந்து விஜயை வந்து தமிழன் தமிழன் ப்ரமோட் பண்ணி வச்சது இன்னைக்கு சீமானோட அரசியலுக்கு மிகப்பெரிய ஆப்பாயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த Naam tamilar வாட்ஸ்அப் குரூப்ல இருந்துட்டு பல குரூப் வந்துட்டு இப்பயே வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜயோட கட்சி பேருக்கு மாறிடுச்சு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற ஒரு விஷயம் தான். அதனால வந்து சீமானோட அரசியலுக்கு முற்றுப்புள்ளி. ஆனா இதுல வந்து விஜய் வந்துட்டு பெரியார் திடலுக்கு வந்ததை நம்ம கொண்டாடணுமான்னு கேட்டா கொண்டாடப்பட வேண்டிய அளவுக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி RSS ஆகட்டும் இங்க இருக்க திராவிட சித்தாந்தத்தை வீழ்த்தது பல விதத்துல வந்துட்டு முயற்சிகளை பண்ணாங்க. ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமேட்டு அவங்களோட முயற்சி ரொம்ப மூர்க்கமாவே ஆயிடுச்சு. ஏன்னா கலைஞர் அவர்களும் அப்பொழுது செயலற்று இருந்தாரு. அந்த சமயத்தை வந்து பயன்படுத்தின்னு முயற்சி பண்ணாங்க. அந்த சமயத்தை என்ன பண்ணாங்க, ஆன்மீக அரசியலை கொண்டு வந்தாங்க, மைய அரசியலை கொண்டு வந்தாங்க.
இந்தியாவுக்கே புதிதாக அந்த மைய அரசியல்லாம் வந்து நின்னது. ஆன்மீக அரசியல் வராமலே கரைஞ்சு போச்சு. மைய அரசியல் வந்துட்டு தடுமாறி இப்ப அது எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம அது குழப்பத்தில் நின்றுட்டு இருக்குது. அப்படி இருக்க சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ரெண்டு முயற்சி பெருமுயற்சி தோல்வி அடைந்ததுனால இப்பொழுது ஒரு ஐடி ரைடை விட்டு விஜய் வந்து வசப்படுத்தினாங்க. அந்த ஐடி ரைடுக்கு அப்புறம் தான் விஜயோட போக்குல அரசியல் அப்படின்னு ஒரு விஷயமே கலக்க ஆரம்பிச்சது. அதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்சியை பேரெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு, இது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த பேர் அறிவிக்கும் போது பாத்தீங்கன்னா திராவிடம் இல்லைன்னாங்க. ஸோ இதையெல்லாம் சப்பக்கட்டு கட்டுறதுக்காக தான் பெரியார் திடலுக்கு வந்துட்டு அவர் மாலை போடுறது ஒரு விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா திராவிடத்துக்குள்ள ஊடுருவி அழிக்கிற வேலை இது. அம்பேத்கரியத்துக்குள்ள எப்படி ஊடுருவி அம்பேத்கரியத்தை அழிச்சாங்களோ அதே போல இப்போ விஜயை வைத்துக் கொண்டு திராவிடத்துக்குள்ள ஊடுருவறதுக்கு. ஏன்னா 1977 வரலாற்றை சொல்றேன், பார்ப்பனியர்கள் என்ன பண்ணாங்க, திராவிட கட்சிக்குள்ள இருந்த பெரியாரையும் அண்ணாவையும் பெரிதாக மதித்த எம்ஜிஆர் அவர்களை வைத்துக் கொண்டுதான் ஆட்சியை பிடிச்ச ஆட்சியை திமுகவோட ஆட்சியை கவிழ்த்தாங்க. அதை விட முக்கியம், 1979 பொருளாதார ரீதியான இடஒதுக்கீட்டை எம்ஜிஆர் வச்சு கொண்டு வந்து ஒட்டுமொத்த ரிசர்வேஷன் காலி பண்ண பார்த்தாங்க. அதுக்கப்புறம் மக்கள் கொடுத்த பகிரங்கமான அடியால எம்ஜிஆர் பின்வாங்கினார். சோ வந்துட்டு திரும்பவும் அதே போன்ற ஒரு முயற்சி இதை விஜய்க்கு கை கொடுக்குமானா நிச்சயம் வந்து கை கொடுக்க போறதில்லை. ஏன்னா மக்கள் இப்ப தெளிவா இருக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்துட்டு இது வந்து கை கொடுக்க ஆனாலும் ரொம்ப உஷாரா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னு சொல்றேனாக்கா, இப்போ வந்து திமுக வந்துட்டு 2014ல இருந்துட்டு 2024 வரைக்கும் ஆட்சியில் இல்லை. இந்த காலகட்டங்கள்ல திமுகவுக்காக பகிரங்கமா குரல் கொடுத்தது பல பெரியார் இயக்க தோழர்கள், முற்போக்கு பேசக்கூடிய தோழர்கள். ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு அவர்கள பல பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுக்கு எதுவுமே கட்சி ரீதியாக எதுவும் செஞ்சு கொடுக்கல அப்படின்ற ஒரு இது வந்துட்டு பல பேர்த்துக்கு இருக்குது. இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒன்று சித்தாந்த ரீதியான பிரச்சனை, நிர்வாக சிக்கல்ல இருக்க சித்தாந்த ரீதியான பிரச்சனைங்க எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வடிகாலா விஜய் இருப்பாங்களான்னு சொல்லிட்டு இது. ஏன்னா இங்க சித்தாந்த வறட்சின்னு ஒண்ணு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த சித்தாந்த வறட்சி யார் பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு விஷயம் தான் விஜய்க்கு வந்துட்டு அதுக்கு சாதகமாகிறதாக. ஏன் இப்ப விஜய்க்கு வந்துட்டு இப்ப பெரியார் திடலுக்கு வந்து மாலை போட்டது மட்டும் இல்ல, பெரியாரை படிங்கன்னு சொன்னது, இதுக்கான ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த ஆள் கூட எல்லாமே ஒரு பெரியாரிஸ்ட்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா? இதை செஞ்சவர் ஒரு பெரியாரிஸ்ட். விஜய்க்கு வந்துட்டு ரெண்டு விதமான கட்சிகள் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு கம்பெனி, இப்ப பிரசாந்த் கிஷோர் கம்பெனி மாதிரி ரெண்டு கம்பெனி வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதானத்தை நம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேங் வந்து தனியா பண்ணிட்டு இருக்குது. இன்னொரு கம்பெனி எதுனாக்கா நம்மளுடைய பெரியார் இயக்கவாதிகள் வேலை செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி கம்பெனி.
இந்த ரெண்டுமே தான் நடக்குது. ஸோ வந்து விஜய் வந்து ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிக்க முடியாம இது பண்றாரு. அதுதான் பார்க்கணும். அதுதான் வந்து நம்ம வந்துட்டு கவனிக்க வேண்டியது.
Naam tamilar கட்சி, தமிழக வெற்றி கழகம் இனி வரும் காலங்களில் தேர்தலில் ஒரு கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை சீமான் அவர்கள் தங்களுடைய கட்சி தொண்டர்களிடத்துல பதிவு பண்ணிட்டே வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வை வச்சு பார்க்கும் பொழுது அப்படி ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
விஜய் அவங்க அப்பா சொல்லி கேட்காத ஆளு, புஸ்ஸி ஆனந்த் பேச்சை மட்டும் தான் கேட்பாரு. ஓகேங்களா? RSS வாதி புஸ்ஸி ஆனந்த் பேச்சை மட்டும் கேட்கிற ஆளு விஜய் வந்துட்டு பெத்த அப்பம் பேச்சே கேட்காத ஒரு நபரு சீமான் சொல்லி கேட்க போறாரா? ஒரு லிமிட் இருக்கு. பொருளா அதாவது வந்துட்டு ரீல் விடலாம், ஆனா அந்த போற அளவுக்கு ரீல் விடுறதுதான் சீமானுடைய வேலை. ஆனா அதையும் ஒரு கூட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவன் பொய் சொல்றான்னு தெரிஞ்சு சிரிச்சு ரசிக்கிறானுங்க இல்லைங்களா? அதுதான் சீமானுடைய வெற்றி. அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயம் தான் இது. வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா கூட்டணி அதெல்லாம் வந்துட்டு விடுங்க, வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே பி டீம். இப்ப பி டீமும் பி டீமும் அடிச்சுக்க போகுது. பிஜேபியோட பி டீமும் பி டீமும் அடிச்சுக்க போகுது. ஓகேங்களா? அதனால அது வந்து நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. கூட்டணி அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா வாய்ப்பு இல்லை அப்படின்றத. ஏன்னா சீமான் வந்துட்டு இப்போ ஒன்று பேசுவார், மேடையில் ஒன்று பேசுவாருங்க. மேடையில் இருக்கும்போது போதையில பேசி போடுவார். மேடை இறங்கி கீழே வந்தது கூட போதை லைட்டாக தெரிஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒன்று பேசுவார். இதை நானே பல இது, ஏன்னா மற்றவங்களாம் தெரியாது. ஆனால் நான் வந்து ஒரு 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா சீமானோட பேச்சு ஒரு 3000 பேச்சு நானே எடிட் பண்ணியிருக்கேன். ப்ரெஸ் மீட்ல இருந்து எல்லாத்துலேயும் ஸ்டேஜில் என்ன பேசுனா எந்த இடத்துல எந்த டோன் எடுத்தா அடுத்து என்ன மேட்டரை கொண்டு வந்து நிறுத்துவாருன்னு எனக்கு தெரியும். அம்பேத்கர் ஒரு இடத்துல எடுத்தா அடுத்து வந்துட்டு எங்க வந்து பீமக்கோரகனை கொண்டு வந்து நிறுத்துவான்னு எனக்கு தெரியும். அந்த அந்த டைமிங் கூட என்னால் சொல்ல முடியும். ரெண்டாவது நிமிஷத்துல வந்துட்டு அம்பேத்கரை பத்தி எடுத்தாருனாக்கா அஞ்சாவது நிமிஷத்துல இடஒதுக்கீடை பத்தி பேசுவாரு.
ஓ,
இதெல்லாம் நடக்கும் அங்க. அந்த அளவுக்கு மனப்பாடமா சீமானோட பேச்ச தெரிஞ்சாலும் மேடையில ஒண்ணு பேசுவாரு, அதே பிரஸ் மீட்ல அப்படியே பார்த்து கேட்டா மாத்தி பேசுவார் சீமான். இதெல்லாம் வந்து உண்மையை நான் பார்த்ததை சொல்றேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா சீமான் பேச்சை பெருசா எடுத்துட்டு அதை வந்து விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு அவதூறு குப்பை, புரளி குப்பை. அந்த குப்பையை பத்தி நம்ம பேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, இந்த கூட்டணி கனவு இருந்ததுல முதலமைச்சர் ஆயிடலாம், நான் முதலமைச்சர்னா தம்பி துணை முதலமைச்சர்.
இதுக்கு நான் சொல்றேன், விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சார்.
ஓ
கேப்டன் கட்சி ஆரம்பிச்சப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சரத்குமார்ட்ட போயிட்டு, சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார்ட்ட போயிட்டு ஒரு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, தேமுதிகவோட கூட்டணி வச்சுக்குவீங்களான்னு சொல்லிட்டு. அப்ப சரத்குமார் என்ன, தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சியோட நாங்கள் கூட்டணி வைப்போமாண்டார்.
ஓ ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இது. விஜய் வந்துட்டு தன்னோட வருமானத்தை எல்லாம் விட்டுவிட்டு தான் சம்பாதிச்சதுல பெரும் பகுதியை வந்துட்டு இப்ப கட்சி ரீதியா அழிச்சிட்டு இருக்குது.
ஓ
ஓகேங்களா? அப்படி அழிஞ்சு போயிட்டு இவர் சீமான முதலமைச்சராக்குவாரா, இவர் முதலமைச்சராக்குவாரா?
கரெக்ட், சிந்திக்க வேண்டிய விஷயம்.
அதனால சீமான் வந்துட்டு அந்த சீமானுக்கு அந்த கனவு இருக்கலாம். ஏன்னா திரள் நிதியிலே நம்பி அடுத்தவனுடைய பணத்திலேயே நம்பி வாழக்கூடிய சீமான், அடுத்தவங்க போற பிச்சை பணத்திலே வாழக்கூடிய சீமான் வந்துட்டு இந்த பதவி பிச்சையா தனக்கு வந்துட்டு விஜய் மூலியமா கிடைக்கும்னு எதிர்பார்த்தாரு. அதுக்கு இப்ப ஏன்னா இவர் பெரியார் பக்கம் வந்து தன்னை பெரியாராவும் காட்டி பெரியாரிஸ்டாவும் காட்டிக்க முயற்சி பண்றாரு. இதுவே நாடகம் தான். ஏன்னா இங்க வந்து பெரியாரை படிங்கன்னு சொல்றவரு, பெரியார் திடலுக்கு வந்துட்டு பெரியாருக்கு மாலை போடுறவரு, கொரட்டூர்ல சாய்பாபா கோயில் கட்டினாரு இல்ல?
அப்படிங்களா?
ஆமா, கொரட்டூர்ல சாய்பாபா கோயில் கட்டி இருக்கிறாரு. இப்போ வந்து நாம கேட்கறது என்னன்னா, ஒரு சிம்பிள் லாஜிக்கு. ஒரு பெரியாரை படிக்க, இப்ப எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றேன், எல்லாத்துக்கும் தெரியும், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா எனக்கே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா என்கிட்ட வந்துட்டு என்கிட்ட ஒரு கொஞ்சம் பணம் வந்ததுனாக்கா நாம ஏதாவது ஒரு படிக்கிற பசங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்போம். இல்லைன்னா வந்துட்டு நம்ம டெவலப்மெண்ட் இல்லை மற்றவங்க டெவலப்மெண்ட் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைப்போம். 15 ஏக்கர்ல வந்துட்டு ஒரு கோயில் கட்டின விஜய் ஏன் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டல? அவங்க அம்மா ஆசைப்பட்டு கட்டினாருன்னு சொன்னாலும் அவங்க அம்மாட்ட சொல்லாமல, அம்மா இதை விட முக்கியம் என்னன்னாக்கா பல ஏழைகள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் இல்லாம இருக்கு, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டலாம், இல்லை ஒரு படிப்பகம் கட்டலாம். ஆம்புலன்ஸ் கட்சி அனௌன்ஸ் பண்ணப்ப ஆம்புலன்ஸ் ஒன்று விட்டாங்க, ஞாபகம் இருக்குங்களா? 2 மாசம் தான் அந்த ஆம்புலன்ஸ்லாம் ஓடுச்சு. அதுக்கப்புறம் எந்த ஆம்புலன்ஸும் ஓடல. கேட்டா கான்டாக்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்றாங்க. இப்போ வந்துட்டு ஏன் அந்த 15 ஏக்கர் நிலத்துல நீ கோயில் கட்டின விஜய் ஏன் வந்துட்டு? ஆனா நம்ம ஆட்கள் என்னன்னாக்கா ஒரு பெரிய டிராபேக், நான் ஓப்பனா சொல்றேன். பெரியாரை பத்தி ஒரு இடத்துல ஒருத்தர் பேசிட்டாக்கா அவனோட பின்புலம்னு தெரியும். பார் பெரியாரை பேசிட்டார், பெரியாரை பேசிட்டார், அம்பேத்கர் பேசிட்டார் கொண்டாட வேண்டியது. அவன் பின்னாடியே 2 மாசம் கழிச்சு பெரியாரை இழிவுபடுத்துவான்.
ஓ ம்
புரியுதுங்களா? அதனால கொஞ்சம் அவசரப்படாம இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த 3 நாளா நடந்த டிபேட் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். விஜய் வந்துட்டு பெரியார் திடலுக்கு வந்ததை வந்து அவ்வளவு ப்ரமோட் பண்ணி பெரியார் கொண்டாடி பிஜேபி சங்கிகளுக்கு ஆப்படிச்சிட்டாரு மதவாத அரசியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல, இது ஊடுருவி அடிக்கிற வேலை, திராவிடத்தை ஊடுருவி அழிக்கிற வேலையை பிஜேபி திட்டமோட்டு செய்யுது. அதுக்குதான் விஜயை வந்துட்டு உள்ள இறக்கி இருக்கிறாங்க. அம்பேத்கரத்தை எப்படி ஊடுருவி அம்பேத்கர் காவிமயமாக்குனாங்களோ அதே போல இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பெரியாரியத்துக்கு ஊடுருவறதுக்கு அதுக்குள்ளே ஒரு ஆளை தேடி எடுக்கிறாங்க. சீமானும் எங்க இருந்து வந்தாரு? நம்ம இயக்கங்கள்ல இருந்து தானே வந்தாரு. அவர் எப்படி பெரியார் அது எடுபடலன்றதுனால இன்னைக்கு விஜய் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அடையாளம் பொதுமுகமா இருக்கா, புதுமுகமா இருக்காரு. இளைஞர்களுக்கு ரசிக மனப்பான்மை உள்ள இளைஞர்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கக்கூடியதா இருப்பாங்க. எல்லா இளைஞர்களும் ரசிக மனப்பான்மை உள்ள இளைஞர். சோ அப்படிப்பட்ட சூழல்ல விஜயை வந்துட்டு இறக்குனாக்கா அது மூலியமா கொஞ்சம் கொஞ்சம் இப்ப பெரியார் தூக்கி பிடிப்பாரு. ஆட்சிக்கு வந்தா பெரியார் தூக்கி பிடிப்பாருன்னு உங்களால சொல்ல முடியுமா?
ம் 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 ம்
சொல்ல முடியுமா? பெரியாருடைய தூக்கி பிடிக்க, பெரியார படிங்கன்னு சொல்றது பெரியார தூக்கி பிடிக்கணும். பெரியாருடைய கனவுகளை சிதைக்காம இருக்கணும், பெரியாருடைய கொள்கைகளை வீணடிக்காம இருக்கணும். அதுக்காக விஜயால முடியுமா? இந்த பக்கம் சாய்பாபா கோயிலும் கட்டு, அது கொரட்டூர்ல எப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு என்ன நல்வாழ்வுக்கு நீ என்ன செஞ்சிருக்க? இப்ப அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதுனால நோய் தீந்துருமா?
ஓப்பனா சொல்றேன், கொரோனா காலத்துல எத்தனை கோயில்கள் திறந்திருந்தது, எத்தனை மசூதிகள் கூட திறந்திருந்து அன்னதானங்கள் கொடுத்தாங்க இல்லைங்களா? கொரோனா காலத்துல எத்தனை கோயில்கள் இருந்து மக்களுக்கு ஏழைக்கு நல்ல செஞ்சாங்க.
இல்ல, சாமிகளுக்கு மாஸ்க் போட்டுட்டு இருந்தாங்க.
அதுதான் அப்படிப்பட்ட சூழல்ல ஒரு ஓப்பனா சொல்ற கடவுள் நம்பிக்கை இருக்கு எனக்கே வந்துட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப அருவருப்பா இருக்கும். இத்தனை கோயில்கள் எதுக்கு முதல்ல கேள்விகள் இருக்குது. புதுசு புதுசா பாத்தீங்கன்னா தெருவுக்கு 4 கோயிலுக்கு அஸ்திவாரம் போட்டுட்டு இருக்கிறானுங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு நூலகம் கட்டி விடலாமே.
சீமான் அவர்கள் இயல்பாவே ஒரு நடிகராக தமிழ்நாட்டு மக்களிடையே பிரபலமானவர். அந்த வகையில உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களும் பெருமளவுல இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு நாயகனாக திரையில இருக்காங்க. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இந்த நடிகர்களை முன்வைத்து செய்யக்கூடிய அரசியல் யாருக்கான அரசியல்? ஏற்கனவே களத்தில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக இந்த கட்சிகள் செயல்படுமா? இதற்கான உள்நோக்கம் என்ன?
இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தெளிவில்லாத 18 வயசு 16 இந்த டீனேஜ் பருவத்தில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கும். இது நான் ஓப்பனா சொல்றேன்.
அம்பாலே குழம்புறாங்க ரெண்டு நாளா.
அதுதான் இது வந்து குழப்பத்துக்கு உண்டாக்கும். ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் தான் வெற்றி தோல்வி வந்துட்டு ஒரு கட்சிக்கு வந்து தீர்மானிப்பாங்க. ஒரு கட்சியுடைய உறுப்பினர்களோ தொண்டர்களோ விட ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸோ ஒரு கட்சியோட வெற்றி தோல்வி தீர்மானிக்கும் போது அந்த ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நடுநிலைன்னு சொல்லிட்டு இருக்க கொஞ்சம் பேரு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய வாக்காளர்கள், இவங்க தான் பெரிய குழப்பத்தில் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ரசிக மனப்பான்மை. அந்த இது பள்ளி மாணவர்களுக்கு வந்துட்டு ஊக்கத்தொகை கொடுத்தாங்க இல்லைங்களா, 1வது 2வது இடம் பிடிச்சவங்களுக்கு அந்த மாணவர்கள் என்ன பேசுனாங்க, அண்ணா நீங்க தான் அடுத்த முதலமைச்சர்னு சொன்னாங்க. ஓகே, இப்படி வந்துட்டு மாணவர்களுக்குள்ள ஒரு மூளைச்சலவை செய்யக்கூடிய வேலை தான் இது நடந்துட்டு இருக்கு இளைஞர்களுக்குள்ள. அதாவது வந்து டீனேஜ் பருவத்துக்குள்ள இருக்கவங்க இடம் அவனுக்குள்ள விஜய தனக்கு தானே வச்சுக்கிட்டு ஒரு ஆப்பு, ஏன்னா நீ பெரியார் அம்பேத்கரையும் பண்ணினாரு பாத்தீங்களா, அந்த இடம் தான் அவர் அவருக்கு அவர் வச்சுக்கிட்டாப்பு. இதை சீமான் கூட சொல்ல மாட்டார், ஆனா இவர் சொல்லியிருக்கிறார். இதனால என்ன ஒரு சிக்கல் வரும்னா, அவன் படிக்க படிக்க உண்மையிலே அவன் படிக்க ஆரம்பிச்சானாக்கா சினிமா உண்மையா சொன்னா நானும் பெரிய ரஜினி ஃபேனு. ரஜினி அரசியலுக்கு வந்து நல்லதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ரஜினி ஆன்மீக அரசியல் சொன்னப்ப நான் ஒரு சேனல்ல எடிட்டரா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். சரி, இது வந்துட்டு ஆப்புடா, தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஆப்புடா நான் அப்பயே முடிவு பண்ணி அந்த ஆன்மீக அரசியலுக்கு எதிராக அப்பயே நாங்க வந்துட்டு அங்க கேலரி பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரியான வேலைகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீ படிக்க பெரியாரை பத்தி படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. பெரியாருடைய சிந்தனைகளை வந்துட்டு மற்றவர்கள் பேசுவதை கேட்டாலே போதும், நமக்குள்ள அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த அறிவு வேலை செஞ்சாலே எவன் சரி எவன் தப்புன்னு தெரிஞ்சிடும். இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடிகர்களுடைய அரசியல் மோகம்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓ,
உண்மையா சொன்னாக்க எம்ஜிஆர் காலத்திலே கூட வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பு அரசியல் எம்ஜிஆர் வந்துட்டு தூக்கிட்டு போனா திமுக தொண்டர்களுடைய தொண்டர்களை தான்.
ஓகேங்களா? வெளியில வேணா எம்ஜிஆர் இது பண்ணிக்கலாம், ஆனா திமுக தொண்டர்கள் ஏன்னா எம்ஜிஆர் வந்து முதல்ல திமுக தொண்டர், அதுக்கப்புறம் தான் அண்ணா திமுகவுடைய தலைவர் ஆகிறார். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா ரசிக மனப்ப அப்படி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் என்ன சிரஞ்சீவி சிஎம் இருக்கணுமே, கட்சி கழிச்சுட்டு ஏன் பிஜேபிக்குள்ள போறாரு? பவன் கல்யாண் ஏன் 15 வருஷமா போராடி இப்போ எம்எல்ஏவே அவரால் இப்பதான் ஆக முடிஞ்சது. ஓகேங்களா? அதனால சினிமா மோகம் எங்கேயுமே வந்துட்டு பெரும்பாலும் ஒரு குட்டிச்சவரான ஒரு கூட்டத்தை தான் பக்கத்துல வச்சுக்கலாம், குட்டிச்சவர் மாதிரி ஒரு சின்ன. ஆனா கோட்டை பிடிக்கிறதுக்கு தேவையான மதில் சுவர் மாதிரியான ஒரு பிரம்மாண்ட மாளிகை தேவை. அது வந்துட்டு இந்த குட்டி சுவர்களால் உருவாக்க முடியாது. அதனால அது வந்துட்டு அதுக்கு வந்து அந்த கோட்டைமான மதில் சொல்லணும்னா அவனுக்கு சித்தாந்த தெளிவு வேணும். அந்த சித்தாந்த தெளிவு இருக்கிறவங்க இங்க வந்துட்டு அதனால இன்னைக்கு வந்து திமுக அண்ணா திமுக இது பண்ண முடியல. அண்ணா திமுக மேல வந்து மக்களுக்கு எப்ப வெறுப்பு வந்து பிஜேபியோட கூட்டணியில இருந்தப்ப பிஜேபி கழட்டி விட்டோன்னு பிஜேபி இன்னைக்கு கலந்துச்சு இல்ல, அனாதை ஆயிடுச்சு இல்ல. இப்பவும் அண்ணா திமுக மேல மக்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை வரல. அந்த நம்பிக்கை அதை எட்டி பிடிச்சிருச்சுனாக்கா விஜயோட அரசியல காணாம போயிடும்.
Naam tamilar கட்சியுடைய எதிர்காலம் இன்றைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. காரணம், பல சிக்கல்களை Naam tamilar கட்சி கடந்த காலங்கள்ல இன்றைக்கு கூட ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. சீமானுடைய செயல்பாடுகளும் அதை தொடர்ந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பலர் இன்றைக்கு சீமான் மேல பல குற்றச்சாட்டுகளையும் வருத்தங்களையும் பதிவு பண்றாங்க இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? 2026 தேர்தலை நோக்கி நகரும் பொழுது என்னவாக இது எதிரொலிக்கும்?
இல்ல, கட்டமைப்பு இப்பயே சீர்குலைய ஆரம்பிச்சிருச்சு, அஸ்திவாரம் ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு. நாம் தமிழோட அஸ்திவாரம் ஆட்டம் காண ஆரம்பிச்சதுனாலதான் ஆரம்பத்திலே விஜய் வந்துட்டு கூட்டணிக்காக இழுக்கிறதுக்கு நான் தான் ஐடியா கொடுத்தேன், புடலங்காய் கொடுத்தேன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. கடைசீட்ல அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுச்சு. நம்ப முடியாது. ஒரு 10 நாள் கழிச்சு நான் தான் பெரியார் திடலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னு கூட சொல்லுவோம். ஏன்னா சீமான் அந்த அளவுக்கு மானங்கெட்ட நபர் தான், மாத்தி மாத்தி பேசக்கூடிய ஒரு குழப்பவாதி. அதனால அதையெல்லாம் இது பண்ணிக்க வேண்டியது. ஆனா நாம் தமிழரோட அஸ்திவாரம் இப்ப இல்ல, விஜய் அரசியலுக்கு முன்னாடியே ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு.
ஓ
கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டம் காண. எப்பனாக்கா தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம், அதுக்கு ஆப்பு வச்சது விஎன்ஆர்எஸ்.
ஓ
இன்னைக்கு அவர் தான் சீமானுக்கு கூட துணையா நின்றுட்டு இருக்கிறாரு.
ஓ
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்துல அந்த நிறுவன தரப்பிடமிருந்து சீமான் பணம் வாங்கியதாக விஎன்ஆர் ஐயாவே வெளிப்படையா பிரஸ் மீட் வச்சு சொன்னாரு. என்னோட மைச்சென்னை 360 சேனல் இன்டர்வியூவே கொடுத்திருக்கிறாரு.
சரி.
அது மட்டும் இல்ல, பல விஷயங்கள் அவர் தான் சீமானுக்கு அப்புறமேட்டு பல விஷயங்களை வந்துட்டு இது பண்ணாரு. அந்த சமயத்துல கொஞ்சம் அவர் எதிர்பார்த்த விஷயங்கள் மாற்று கட்சிகள் அவர் கிடைக்காம இன்னைக்கு திரும்பவும் அவர் தனியா ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு சீமானோட ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாரு. யாருக்கா இருந்தா வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் இங்க பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா, இங்க திருநிதி அப்படின்ற சொல்லாடலே வந்து இந்த Naam tamilar கட்சியில திருட்டு நீதின்ற இடத்துக்கு வந்துருச்சு. இது எப்படி பாக்குறீங்க?
வந்துருச்சு. இல்ல, அதுதான் சொல்லிட்டீங்களே, திருட்டு நிதின்னு ஆயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா உழைக்காமலே தமிழ்நாட்டுல 2 பேர் நல்லா சம்பாரிச்சு சொகுசா வாழ்றாங்க.
ஓ
ஒண்ணு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நம்ம அண்ணாமலை, அடுத்து வந்து நம்மளுடைய சீமான் தான்.
ஓ.
ஓகே, சீமானா பரவாயில்ல, ஓப்பனா சொல்லிக்க, நான் பிச்சை எடுத்து தான் வாங்குறேன், சுந்தர் சீட்டை பிச்சை எடுக்கிறேன், அண்ணன் கலைப்புலி எஸ் தானுகிட்ட மாசம் மாசம் பிச்சை எடுக்கிறேன்னு ஓப்பனா சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாம சீமான் பிச்சை எடுக்க வெளிப்படையா தெரியுது. ஏன்னா QR ஸ்கேனை வச்சுக்கிட்டு டிஜிட்டல் பிச்சை எடுக்கிற ஒரே பிச்சைக்காரர் நம்மளுடைய. ஆனா இவர் என்ன பண்ணுவார், கம்யூனிஸ்டுகளை போயிட்டு இதென்னா உண்டியல் குலுக்கிங்கன்னு கிண்டல் அடிப்பாரு. ஆனா டிஜிட்டல் பிச்சைக்காரன் வந்துட்டு அவங்க கிண்டல் அடிச்சிட்டு இருக்கிறத நமக்கு வந்துட்டு கோபத்தை உண்டாக்கும். இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிளாக்மெயில் பிச்சைக்காரன்.
ஓ. ம்.
ஓகேங்களா? அந்த பிளாக்மெயில் பிச்சைக்காரன் என்ன பண்ணுவான், மாசம் 8 லட்ச ரூபாய் யார் நமக்கு வந்துட்டு சும்மா கொடுப்பாங்க?
ம்.
உங்களுக்கு மாசம் 8 லட்சம் யாரும் சும்மா கொடுத்தாங்கன்னா ஒரு 8,000 ரூபாய் மாசம் மாசம் கொடுப்பாங்களா?
ம்.
பெத்த அப்பா அம்மாவே ஒரு வயசுக்கு மேல யாரும் பிள்ளைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா மாசம் 8 லட்சம் ஒருத்தனுக்கு வந்து இது பண்றான்னு சொல்லும்போது இந்த ரெண்டு தான் உழைக்காமலே சொகுசான வாழ்க்கை. இது வந்துட்டு ரொம்ப இது. ஏன்னா இந்த மாதிரி ஜீவிகளுக்கு இந்த ஜாதக ரீதியா சொல்லுவாங்க இல்லைங்களா, 9 கிரகம் உச்சத்துல இருக்கிறதுக்குள்ள இந்த மாதிரி வாழ்க்கை அமையும்பாங்க. அந்த மாதிரி இதுங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்குது.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நடிகர் விஜய் பெரியார் பிறந்தநாள் அன்று பெரியார் திடலுக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அந்த நிகழ்வை இவர்கள் ஒரு திமுகவுடைய கிளை கழகமாக விஜய் செயல்படுகிறாரோ, இன்னொரு திமுக தேவைதானா அப்படின்ற ஒரு விமர்சனத்தை விஜய் மீது வைத்திருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜனுடைய இந்த விமர்சனத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன தோழர்?
ஸ்வச் பாரத்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க தெரியுமில்ல?
ஆமா, நல்லா.
ஸ்வச் பாரத் வந்துட்டு ஆரம்பிச்சப்ப இதுக்கு யார நார்த் இந்தியாவில் வந்துட்டு அமிதாப் பச்சன் வந்து பிராண்ட் அம்பாசிடர் போட்டாங்க. தமிழ்நாட்டில் யாரை போட்டாங்க?
இந்திய தளபதியே தான் இங்க.
இல்லை இல்லை, இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பிராண்ட் அம்பாசிடரா போட்டது வந்துட்டு மைய அரசியல் நாயகன் கமலஹாசன். இன்னைக்கு வரைக்கும் அவர் அதுல இருக்கிறார் பிராண்ட் அம்பாசிடரா. ஓகேங்களா? அப்ப
திமுக கூட்டணியில இருக்காருல்ல.
இருக்கிறாரு, ஆனா ஸ்வச் பாரத்தோட பிராண்ட் அம்பாசிடர்.
ஓ.
ஓகேங்களா? சோ வந்துட்டு பாத்தீங்கன்னா அது எப்படி வச்சாங்க? அப்ப வந்துட்டு கமல் வந்து கட்சியை ஆரம்பிக்கல. ஓகேங்களா? அரசியல் பேச ஆரம்பிச்ச உடனே வளைக்கிறதுக்கான வேலைகள் தான்.
ஓ.
இப்ப விஜய வளைச்சிட்டு இந்த பக்கம் விடுறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில அவங்க பேசுறாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல பாருங்க, இவர் வந்துட்டு திராவிடத்துடைய ஆளு அப்படிமா. இதெல்லாம் இந்த முத்திரைகள் அவர்கள் குத்தும் போதுதான் இந்த பக்கம் தடுமாறிட்டு இருக்கிற பெரியாரிஸ்டுகள் ஆகட்டும், சில பெரியாரிஸ்டுகள் சின்ன பசங்களா இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு திமுக மேல அதிருப்தி இருக்கக்கூடிய இந்த சின்ன பசங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு இதை வந்துட்டு ஆமா விஜய் தான் சரியான பெரியாரிஸ்டான்னு ஒரு பிம்பத்தை வந்துட்டு உருவாக்க. ஏன் பிஜேபி என்ன நாம சொல்லிட்டு இருக்கோம், எல்லா மேடைகளும் என்ன சொல்றாங்க நம்ம பெரியாரிஸ்டுகள், பார்ப்பனர்கள் எதை ஆதரிக்காங்களோ அதை நீ கண்ணை மூடி எதிர், பார்ப்பனர்கள் எதை எதிர்க்காங்களோ அதை கண்ணை மூடிட்டு ஆதரின்றாங்க.
ம். ஆமா அப்படின்னு பெரியார் சொன்னதாக.
ஆமா, இப்ப அதுதான் சிக்கல். அவன் அதை ஆயுதமா எடுக்கிறான்.
ஓ.
ஓகேங்களா? அவன் அதை ஆயுதமா எடுத்துட்டு இவன் எதிர்த்தானாக்கா இங்க இருக்கான் பார் பிஜேபி எதிர்க்கான்னு போவான், புரிதல் இல்லாதவன். ஓகேங்களா? இதுலயும் நான் தான் சொல்றேன், இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த நம்பர் எனக்கு தெரியும். ஓகேங்க, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த நம்பர் தெரியும். ஏன்னா அவரு ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறாரு திமுகவால. ஓகேங்களா? இந்த மாதிரி நபர்களால தான் இந்த இடத்துல பிளண்டரிங் மிஸ்டேக் எல்லாருமே பண்றாங்க. எல்லா கட்சிகளுமே இயக்கவாதிகளை கொஞ்சம் வந்துட்டு பயன்படுத்துற அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் விடும்போது இந்த மாதிரி பிளண்டரிங்கான ஒரு பிரச்சனைகள் உருவாகுது. அதை வந்துட்டு சரி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா அவர் இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாரு திமுகவுக்கு. அந்த ப்ராஜெக்டை இங்க இருக்க அந்த ஐடி விங்ல இருக்க ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாத்தி எடுத்துக்கிறாரு, அவருடைய பேருக்கு எடுத்துட்டாரு. அந்த ப்ராஜெக்ட் என்ன நான் சொல்லல, இந்த மாதிரி நடந்தது. ஸோ அவர் என்ன பண்ணாரு, அவருடைய கம்பெனிகிட்ட பேசி இங்க விஜய்க்கு ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கை பண்ணி கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்ப விஜய் பெரியாரையும் தூக்குறாரு, சாய்பாபாவையும் தூக்குறாரு. இதுதான் மேட்ரு. ஒரே சமயத்தை ரெண்டு பல்லக்கி தூக்கிட்டு வர்றாரு விஜய்.
2026 தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. திமுக மற்ற இயக்கங்களும் அதுக்கு தயாராக இருக்காங்க அரசியல் களத்துல. இந்த தேர்தல் களம் எப்படி இருக்க போகிறது? எத்தனை முனை போட்டியாக அமைய இருக்கிறது? திமுகவிற்கு இது எந்த வகையான சவாலான தேர்தலாக இருக்க போகிறது? உங்களுடைய கருத்து என்ன தோழர்?
இல்ல, இதுல என்னன்னாக்கா திமுகவில் இருக்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டு வந்தவங்கன்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது.
மாற்று கட்சிகளிலிருந்து வந்தவங்க இருக்காங்க. நான் அதனால தான் சொல்றேன், திராவிட பயிற்சி பாசறை வந்துட்டு உதயநிதி அவர்கள் வந்து நடத்தினார் இல்லைங்களா? கட்சியோட தொண்டர்களுக்கு நடத்தினார், தொண்டரோட குடும்பத்துக்கு நடத்தினார். அது எல்லாத்தோட முக்கியம். கட்சியில இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்கள், வாரிசுகள், நிர்வாகிகள், நிர்வாகியோட வாரிசுகளுக்கு நடத்த வேண்டியிருக்குது. ஒரு அமைச்சர் சொல்ற திராவிட மாடல் ஆட்சினாக்கா ராமர் ஆட்சின்னு சொல்றாரு.
ஆமா, அமைச்சர்.
ஓகேங்களா? இதுதான் வந்து சிக்கல். முதல்ல எது ராமர் ஆட்சினாக்கா அப்ப நீங்க இங்க வந்துட்டு தலையை வாங்க போறீங்களா?
ம்.
யார் எந்த சம்புவனோட தலையை வாங்க தயாரா இருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழும்பும்ல.
ம்.
ஏன்னா சம்புவன் கதையை சொல்லி தான் நம்ம நீட்டை எதிர்த்துட்டு இருக்கிறோம்.
ம்.
ஏகலைவன் கதையை சொல்லி தான் நம்ம விரலை இது பண்ணிடுறோம். அப்படி இருக்கும்போது நீங்க எதை கொண்டு வந்து நிறுத்துறீங்க?
ம்.
அதான் முதல்ல இந்த சித்தாந்த புரியல அமைச்சர்களா இருக்கவங்களுக்கு புரிய வைக்கணும், அமைச்சர்களோட வாரிசுகளுக்கு புரிய வைக்கணும். ஓகேங்களா? ஓப்பனா சொல்றேன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்துட்டு இந்த மகாவிஷ்ணு மேட்டர் மட்டும் இல்ல, கல்வி தொலைக்காட்சியில ஒரு RSS உடைய ஒருத்தர் வந்து ஊடுருவி CEO ஆக்கிறது முயற்சி நடந்ததா இல்லையா?
ஆமா ஆமா. ம்.
அப்ப எப்படி இதெல்லாம் நடக்குது? அத்தனைக்கு ரங்கராஜ் அவர்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, சாணக்கிய ரங்கராஜோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒன்று உள்ள நிறுத்துறாங்க.
ம்.
இது எப்படி நடக்குது?
ம்.
ஒரு தடவை ஃபர்ஸ்ட் அதுலயே பட்ட உடனே இது பண்ணுமா இல்லையா? துறை ரீதியா எல்லாத்தையும் கண்காணிக்கணுமா இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு தலைமை குடும்பத்துக்கு தான் நெருக்கமானவன்ற ஒரே காரணத்துக்காக எதையும் கண்டுகொள்ளாம இருப்பதும் இங்க சிக்கலை உருவாக்கும். ஏன்னா கல்வித்துறை தான் இங்க வந்துட்டு ஓப்பனாக சொன்னாக்கா 2 இடங்கள் வந்துட்டு சங்கிகள் ஈஸியாக ஊடுருவாங்க.
ம்.
ஒன்று கோயில், இன்னொன்று வந்து பள்ளி.
பள்ளி. ம்.
முன்னெல்லாம் தனியார் பள்ளிகள்ல இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளிக்குள்ளே வருதுனாக்கா ஓப்பனாக சொல்றேன், இங்க வந்துட்டு அரசு கல்வித்துறையில கடந்த 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி காலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஊடுருவிட்டாங்க RSS ஆளுக்கள். ஓகேங்களா? சங்கல்பில் படித்த பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில வேலையில இருக்கான்.
ம்.
அவனுக்கு வேலைகள் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. கண்காணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம், பாத பூஜை நடந்ததுக்கு அப்புறமேட்டு அமைச்சர் கண்டிக்கிறதுல தனியார் கல்வி நிறுவனங்கள்ல இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்கு தொடர்ந்து. குரு பூர்ணிமான்னு சொல்லிட்டு பாதங்கள் கழுவுற வேலை பல வருஷமா இருக்கு. அரசு பள்ளியில் நடந்தது மட்டும் தடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை ஆட்சிக்கு வந்தோடனே இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணுமா, சொல்லியிருக்க கூடாதா?
ம். ம்.
இதை இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? கடைசி 3 ஆண்டு ஆட்சி போயிடுச்சு. இப்ப அதை சொல்லி அதை செயல் திட்டம் பண்ற எந்த ஒரு விஷயமும் இல்லை. இதுல வந்து தெளிவா அமைச்சர்களும் அமைச்சர்கள் இருக்கணும். முதல்ல இந்த திமுகவில் இருக்கக்கூடிய அந்தந்த நிர்வாகிகளோட வாரிசுகளுக்கும் நிர்வாகிகளுக்குமே சொல்ல வேண்டி இருக்குது. திருச்சி சிவா அண்ணா வந்துட்டு திராவிட சித்தாந்தத்தில் இருக்க ஆர் ராசா இருக்கிறாருனாக்கா அது ஓகே. அவர்கள் இருவருமே வைத்துக் கொண்டு நம்ம பேசிட்டு இருக்க முடியாதுல்ல, மற்றவர்களும் வரணும் இல்ல.
ம்.
மேடைக்கு திராவிடத்தை பேச வேண்டியது, கீழே போயிட்டு சங்கிகளோட நட்பு பாராட்டுறது பெரிய விஷயம் இல்லை. அவன் கொள்கை உள்ளவனே உள்ள கொண்டு வந்து நிறுத்துறது இதுதான் சிக்கலாகுது.
இது திமுக சிக்கல் இருக்குல்ல,
ஆமா, திமுக அந்த சிக்கல் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
இதை திமுக சரி செய்யுமா? சரி செஞ்சு களத்துக்கு வருமா?
சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இதை சுய பரிசோதனை பண்ண வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இருக்குது. இதை செய்யலினாக்கா காவிகளுக்கு ஏற்கனவே வச்சிட்டு இருக்க விமர்சனங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா திமுக வந்துட்டு பிஜேபியோட மறைமுக கூட்டணியில இருக்குது.
ம்.
திருச்சி சூர்யா என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு இப்ப கடந்த நம்ம ஆளுகிட்ட இது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
அண்ணாமலை எதிர்த்த வரைக்கும் திருச்சி சூர்யாவை கொண்டாடிட்டு இருந்தாங்க.
கொண்டாடிட்டு இருந்தாங்க.
இப்ப திருச்சி சூர்யா ஒரு வாரமா திமுக போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் கம்முன்னு இருக்கிறாங்க.
ம்.
எதுக்காக அவனை கொண்டாடணும், எதுக்காக அவனை இது பண்ணிக்கணும்? அந்த பைத்தியக்காரன் அப்படியே விட்டுருந்தா அவன் அப்படியே போயிருப்பான்.
அப்படியே போயிருப்பான். ம்.
இதுதான் இங்க சிக்கலா இருக்கு. ஆனா திமுக தன்னை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. சுய பரிசோதனைனாக்கா நிர்வாகிகளுக்கு கண்டிப்பா ட்ரைனிங் கொடுங்க. நீங்க திராவிட பயிற்சி பாசறை கண்டிப்பாக அமைச்சர்களுக்கு முதல்ல கொடுங்க.
இறுதி கேள்வி தோழர், 2026 தேர்தலுக்காக எல்லா கட்சியும் இன்றைக்கு வேலையில ஈடுபட தயாராகிட்டாங்க, களத்துக்கு வர ரெடியா இருக்காங்க. என்ன மாதிரியான ஒரு களமா இருக்கும்? மும்முனை, இருமுனை, நான்கு முனை
கிட்டத்தட்ட ஐமுனை போட்டி கன்ஃபார்ம் ஆயிருக்குது. இது வரைக்கும் இப்ப இருக்க சூழல் ஐமுனை போட்டி கன்ஃபார்ம் ஆயிருக்குது.
எப்படி தோழர்?
திமுக கூட்டணி ஒரு பக்கம், அண்ணா திமுக கூட்டணி ஒரு பக்கம், பிஜேபி கூட்டணி ஒரு பக்கம், Naam tamilar கூட்டணி ஒரு பக்கம்.
ம். ம். ஓ,
விஜயோட தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம். ஸோ ஐவர் கூட்டணி இதாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமான களம். மக்கள்கிட்ட ஒரு விதமான அதிருப்தி இருக்குதுன்னா இருக்குது.
இருக்கு.
எல்லா ஆட்சி மேலையும் மக்கள்கிட்ட அதிருப்தி வரும், அந்த அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சிகள் வந்துட்டு அறுவடை செய்யறதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்போ கூட்டணி பலப்படுத்துவாங்க. ஆனால் இப்போ இருக்க சூழல்ல ஐமுனை போட்டின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக என்னன்னாக்கா மும்முனை போட்டின்னு வந்தாலே ஆளுங்கட்சிக்கு சாதகமாயிடும். இப்போ ஆமா ஆமா, இப்ப ஐமுனை போட்டி அப்படின்னு வந்து பார்த்தா திமுகவுக்கு சாதகமா இருக்குது.
கடந்த காலம் 2016 பாடமே இருக்கு.
அது ஆனாலும் திமுக இந்த இடத்துல வந்துட்டு அவங்களோட வெற்றி வாய்ப்பு மெத்தனத்தை காட்டினாங்கனாக்கா பல இடத்துல இதாயிடும்.
மெத்தனமா இருக்கக்கூடாது.
இன்னொன்னு 200 தொகுதிகள் பிடிக்கணும்னு அவங்க நினைக்கிறது வந்து லாஜிக் தான். பட் என்னன்னாக்கா ஒழிப்புல கோட்டை விட்டுறணும், விட்டுட்டீங்கன்னா பிரச்சனை. அதோட முக்கியம் என்னன்னா இப்ப இருந்து அங்கங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் இவர்கள்லாம் பண்ணக்கூடிய ஒரு அட்டூழியங்களை கண்காணிக்க ஆரம்பிக்கணும். பல இடங்கள பல பிரச்சனைகள் இருக்குது. ஓகேங்களா? ஒரு இடத்துல கவுன்சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஊர் ராசிபுரத்துல ஒரு கவுன்சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பப்ளிக் பூங்காவுக்கு வந்துட்டு டிக்கெட் கட்டணம் வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வீடியோவாகவே ரிலீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரியான இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதையெல்லாம் இப்பயே சரி பண்ணலினாக்கா வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய விதத்துல வாக்குகளை பிரிச்சுட்டு அதிருப்தி ஓட்டுகள் இந்த பக்கம் வந்து இது பண்ணாலும் நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காது. நரேந்திரா 400 தொகுதி கனவு கண்டமா நீங்க 200 தொகுதி கனவு கண்ட பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி வந்துடாதீங்கன்னு சொல்றோம். திரும்ப ஒரு மைனாரிட்டி அரசு ஆட்சியை நடத்தி அவ பேரை சுமந்துக்காதீங்க. நாங்க இப்போ நரேந்திராவா என்ன சொல்றோம், மைனாரிட்டி பிரதமர்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு வந்துடாதீங்கன்னு நம்ம கேட்டுக்கிறோம்.
நேரம் ஒதுக்கி எங்க வலைக்காட்சிக்கு பதிலளித்த உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி தோழர்.